சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கிராமிய கலைகளில் ஒன்றான கட்டைக்கால் ஆட்டத்தை கற்க சிறுவர்களிடையே ஆர்வம் அதிகரித்து வருகிறது. அரசின் கலைத்திறன் போட்டிகளிலும் பங்கேற்று பரிசுகளை வென்று அசத்தி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கோவிலூர் நெசவாளர் காலனியைச் சேர்ந்தவர் மணிவாசகம். மரக்கால் ஆட்டம், கொக்கலிக்கட்டை ஆட்டம், கட்டைக்கால் ஆட்டம் என்று அழைக்கப்படும் மரக்கழியில் கால்களை கட்டிக்கொண்டு கொக்கு போல் உயர்ந்த கால்களில் நடனமாடும் கிராமிய கலையில் தேர்ச்சி பெற்றவர். ஏனைய கலைகளான சிலம்பம், தப்பாட்டம், களியாட்டம், கருப்பராட்டத்திலும் தேர்ந்த கிராமிய கலைஞரான இவரின் தந்தை தாத்தா வழியாக மூன்றாவது தலைமுறையாக இந்த கலைகளில் ஆர்வம் கொண்டு பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று நிகழ்ச்சிகள் நடத்தி வரும் மணிவாசகம் இந்த கலைகளை பரவலாக்க ஆர்வமுள்ள பள்ளி மாணவர்களுக்கு கற்றுத் தருகிறார்.
நான் வந்து மூணு வருஷமாக அந்த கலையை கற்றுக்கிட்ருக்கேன். நான் இப்போ புதுசாக கிளாஸில் சேரையில் நிறையா பேர் இந்த மாதிரி ஆடிக்கிருந்தாங்க. நான் மாஸ்டர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி நானும் ஆடலாமா, எனக்கும் இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். சரி ஆடு அப்படின்னு சொன்னோடனே நானும் கற்றுக்கிட்டேன். இது இது வந்து மூணு வருஷமாக நான் கற்றுக்கிட்ருக்கேன். இதில் வந்து நான் நிறையா ப்ரோக்ராம் போயிருக்கேன். அது பூலா கடை திருவிழான்னு ஒரு திருவிழா வந்துச்சு. அதில் வந்து ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கி சிஎம் கையில் அட அவார்டு வாங்கினேன்.
இந்த கலையோட பேர் வந்து மர மரக்கால் ஆட்டம். எனக்கு வந்து இந்த கலை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிறையா ஸ்கூலில் அடுத்து டிவிலலாம் பார்த்து கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த கலை வந்து ரொம்பவே நல்லா சொல்லித் தராங்க.
தரையில் ஒற்றை காலை தூக்கி நிற்கவே பயப்படும் குழந்தைகள் மத்தியில் கட்டைக்காலில் நொண்டியடிக்கும் வகையில் மாணவர்களை உருவாக்கியுள்ளார் பயிற்சியாளர் மணிவாசகம். ஆபத்து நிறைந்த இந்த கட்டைக்கால் ஆட்டத்திற்கு சிறுவர்கள் அதிக ஆர்வம் காட்டி இவரது வகுப்புகளில் கலந்து கொண்டு கற்று வருகின்றனர்.
ஒரு கிராமிய கலைஞனாகவும் நாட்டுப்புற கலைஞர் மற்றும் இந்த சிலம்பம் பல்வேறு தற்காப்பு கலை நிகழ்ச்சியை சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கிராமிய கலை வந்து எங்கள் தாத்தா பண்ணார், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பண்ணார், இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மரக்காலாட்டம், தப்பாட்டம், பறை இசை, நையாண்டி மேளம், பொய்க்கால் குதிரை, காளியாட்டம், கருப்பசாமி ஆட்டம், இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியில் நான் பங்கேற்று நானும் நான் ஆடிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸையும் நான் ஆட வச்சுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். நிறையா இடத்துகள்ல போய் நிறையா அவார்டு வாங்கியிருக்கேன். டிவி ப்ரோக்ராம்லாம் பங்கேற்றிருக்கேன். வெளிநாடுலாம் போய் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐந்து வயது முதல் கொக்கலிக்கட்டை பயிற்சியில் ஈடுபட்டு வரும் சிறுவர் சிறுமியர் தமிழ்நாடு அரசின் கலைத்திறன் போட்டிகளில் பங்கேற்று பரிசு வென்றதை பெருமையாக கருதுகின்றனர். இதனை கற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லாத பகுதிகளில் கற்றுக் கொடுக்க விரும்பி பள்ளிகளில் அணுகிய போது இதற்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சன் செய்திகளுக்காக காரைக்குடியிலிருந்து செய்தியாளர் சதாசிவம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.